වෙනකන් ඇතුළේ ඉඳලා තාම.
ඒක තහනම් එක පෙන්වන්න ඉතින් මට. බලන්න.
එයාට ඉතින් නඩු යනකොට ඉතින් කොහොමද පෙන්නන්නේ?
නඩු ඒක ඒකනේ ඉතින් තීන්දුවක් නැහැ නේ
නඩු
නඩු යනකොට මේවා කරන්න පුළුවන්.
නේ. නඩු යනකොට නවත්තන්න බෑ. ඒ කියන්නේ
නෑ නෑ එයා කියනවා එහෙමනම් මේගොල්ලන්ට එක නඩුවක් දාලා ඔක්කොම එළියට දාන්න තිබුණා. ඇයි මාස තුන හතරක් ගියේ? එක නඩු දෙවෙනි තුන්වෙනි හතරවෙනි එකම ඒගොල්ලෝ දාලා දෙන. ඒ වගේ ඒගොල්ලෝ ඔව් හයි කෝට් එක එහෙමයි.
හයි කෝට් එක.
வந்து சொல்லியிருக்கிறாங்க, இங்க எல்லாம் நாங்க அளக்க வர போறோம், அடிக்கல் போட போறோம்னு சொல்லி. கடைசி என்னடாண்டா கல்ல உள்ளாலும் கல்லாலும் கம்பெனியாக்களுக்கு அதை விற்கிறது, அவங்கள ரகசியமான பாதையால கொண்டு போய் வளைய வயலுக்குள்ள விட்டுட்டு இங்கே சைனாவே போலீஸ் உட்பட எல்லா போலீஸையும் கொண்டு படத்துல நிப்பாட்டி கொண்டு அராஜகம் பண்ணி கொண்டுக்கிறாங்க. சாப்பிட்டு விவசாயம் செய்யற விவசாயிகள் நாங்கள். எங்களுடைய விவசாய நிலங்கள் எல்லாம் அபகரித்து கம்பெனிகளுக்கு கொடுக்கறதால இவங்களுக்கு என்ன பயன் பயன் எங்களோட எழுநூறு எண்ணூறு ஏக்கரையும் தவிர ஏனைய நிலங்கள்ல எவ்வளவு காட்டு பகுதிகள் இருக்குது, அதை அவங்க கம்பெனிகளுக்கு கொடுக்கலாமே. எங்க நாங்கள் துப்புரவாக்கி எழுபது ஐம்பத்தி மூணு வருடங்களாக வாழ்ந்து விவசாயம் செய்து கொண்டு வருகின்ற இந்த நிலங்களை இவங்க அபகரிக்க திட்டம் போட்டு சுத்தப்படுத்தி அந்த நிலத்தை தான் இவங்க கம்பெனிகளுக்கு விற்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறாங்க. இந்நேர வந்தனம் முத்துநகர் ஜிஎன் டிவிஷன்ல முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகளை கொண்ட நாலு விவசாயிகளை கொண்ட மூன்று சம்மேளனங்கள், அதாவது தகரண்டு தகரவட்டுவா விவசாய சம்மேளனத்தை சேர்ந்த நான். இங்கே என்ன பிரச்சனை என்றால், நாங்கள் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மிக நீண்ட காலமாக விவசாயம் செய்து கொண்ட வயல் நிலங்களை இப்போ ஒரு குறுகிய காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து வராயா தனக்கு சொந்தமானது என்று சொல்லி பிரச்சனை போட்ட நேரம் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கு போட்டுனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டதால வராயா இந்த சைடால கேட்ட பொழுது எந்த விதமான ஆவணங்களையும் அவங்களால முன்வைக்க முடியல. லலிதா அவங்களால கொடுக்கப்பட்ட கெசட்டை தவிர அந்த கெசட்டே பிழையானது, சட்ட அதாவது வந்து வித்தவுட் கேபினட் ஆர்டர் அப்படி வழங்கப்பட்ட அந்த கெசட் பிழையானதுன்னு சொல்லி நாங்க வழக்காடி கொண்டு இருக்கும் பொழுது இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நில உடைமை மீட்பு சட்டத்தின் கீழே நாங்க தற்காலிக ஸ்டே ஆர்டர் எடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வயல் செய்து கொண்ட நேரம் அதுக்குள்ள வரையலாம போன வராயா என்ன செய்தா திருகோணமலை எம்சி கோர்ட்ல வழக்கு தாக்கல் செய்து நில உடைமை மீட்பு சட்டத்தின் கீழே எங்கடாக்களை வெளியில போட்டு இருபத்தேழு பேரை, அந்த இருபத்தேழு பேரையும் நாங்க போய் என்ன செய்யறோம், அப்பீல் கோர்ட்ல போய் ரிவிஷன் வழக்கு தாக்கல் செய்திருக்கோம். பத்தொன்பதாம் தேதி அஞ்சாம் மாதம் வழக்கு நடந்திருக்குது. அப்ப அப்படி நடந்திருக்க தக்கனைக்குள்ள அவசர அவசரமாக வந்து நான் நேற்று முந்தின நாள் வந்து சொல்லி இருக்கிறாங்க, அதாவது வந்து பத்தொன்பதாம் தேதி வந்து சொல்லியிருக்கிறாங்க குடியெலும்புன்னு சொல்லி அதுக்குள்ள வாழ்ற மேட்டு நிலத்துல வாழ்ந்து கொண்டு விவசாயம் செய்யற மக்களை. அப்ப அடுத்த நாள் நேற்று வந்து சொல்லியிருக்கிறாங்க, இங்க எல்லாம் நாங்க அளக்க வர போறோம், அடிக்கல் போட போறோம்னு சொல்லி. கடைசி என்னடாண்டா கல்ல உள்ளாலும் கல்லாலும் கம்பெனியாக்களுக்கு அதை விற்கிறது, அவங்கள ரகசியமான பாதையால கொண்டு போய் வளைய வயலுக்குள்ள விட்டுட்டு இங்கே சைனாவே போலீஸ் உட்பட எல்லா போலீஸையும் கொண்டு படத்துல நிப்பாட்டி கொண்டு அராஜகம் பண்ணி கொண்டுக்கிறாங்க. நாங்கள் ஐயா ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சு இதுக்கு நீதியே இல்லையா? நாங்கள் கடந்த கால அரசாங்கத்திலும் எங்களோட பிரச்சனைகளை தொண்டமானையா கவர்னரா இருக்கும் பொழுது முன் வச்சிருந்தோம். இந்த அரசாங்கத்தை நாங்கள் எங்களோட கோரிக்கையிலெல்லாம் முன் வச்சிருக்கிறோம். இது வரைக்கும் எல்லாருமே மீட்டு தர்றோம் மீட்டு தர்றோம்ன்றாங்க. ஆனால் எந்த ஆபீஸ் அளவில் போனாலும் அது வராய்க்கு சொந்தமான காணியை தான் குறிப்பிட்றாங்க. முக்கியமாக இந்த ஊர்ல குடியிருக்கிற வாழ்ற மக்கள் ஒரு கிண டொய்லெட் குழிய கூட கிண்ட முடியாது. அதுக்கு ஜிஎஸ்டி போய் கடிதம் கேட்டா அவர் சொல்றது வராய்க்கு சொந்தமான நிலம் என்று தான் அடிக்கோடு எழுதி தருவார். அப்ப இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில முத்துநகர்ல வாழ்ற மக்கள், அது இங்கே இருந்த மக்கள் வெளியிலையும் வந்த ஐம்பத்தி மூணு வருஷ காலமும் வெளியில இருந்து திருமணத்து வாழ்ற மக்களும் விவசாயம் செய்கிற அந்த நிலம் மூன்று குளமும் எண்ணூறு ஏக்கர் நிலமும். அப்ப அதை நான் எங்களை விடுவிச்சு போட்டு ஏனைய இடத்துல உங்களோட கம்பெனிகளுக்கு கொடுக்கலாமே. நாங்க சுத்தப்படுத்திய நிலத்தை அவங்களை அபகரிக்கிற திட்டத்தோட இன்றைக்கு வந்து போலீஸையும் கொண்டு வந்து வச்சு எஸ்டிஎஃப்ஐயும் கொண்டு வந்து வச்சு கொண்டு அடாவடித்தனம் பண்ணி இப்ப வராயா தங்களுக்குரிய நிலத்தை அடையாளப்படுத்த போறேன்னு வந்து நிக்குது. நாங்களே ஏதாவது கழிச்சா அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்றாங்க, இல்லாட்டி விலகி நில்லுங்கன்னு சொல்றாங்க. இந்த இவிடமெல்லாம் விவசாயிகளை கொந்தி கொண்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்க கஷ்டப்பட்ட அந்த ரெண்டு ஏக்கர்ல பாடுபட்டாதான் அரசியல்வாதி கூட சோறு சாப்பிடலாம், வேளாண்மை விளைஞ்சாதான் சோறு சாப்பிடலாம். ஆனா எங்களை வெளியில போ வெளியில போண்டு எங்களை திருவண்ணாமலை வாசி மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டும் நாங்க சுப்ரீம் கோர்ட்ல போட்டுக்க வழக்கையும் கவனத்தில் எடுக்காம எங்களை வெளியேற்றத்துக்கு மும்முரமாக இருக்குது. எங்களோட ஜிஎஸ் கூட அதுக்கு எந்த வாயும் பேசாம அவர் மௌனியாகவே அவரும் அவங்களோட துணை நின்று கொண்டு இருக்கிறார். இதுக்கு மேல என்ன சொல்றதுன்றே எங்களுக்கு தெரியல. எங்களோட விவசாய நிலத்தை மீட்டு தரத்துக்கு உங்களால் எல்லாம் ஏழுமண்டா எல்லாருமே உதவி செய்து நியாயம் கேளுங்கோ. நன்றி, வணக்கம்.
அதாவது என்னன்னு சொன்னால், இந்த இந்த காணி சம்பந்தமாக சொல்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த மக்கள் விவசாயம் செய்துட்டு வர காணி, அவங்களோட வாழ்வாதாரமே இந்த காணி காணியில தான் இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம், இருபத்தி மூணாம் ஆண்டுலேருந்து இவங்க கொம்பனியை கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்து கொம்பனியை கூட்டி வந்து வராய கடுமையான எதிர் மக்களோட கடும் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிற டைமில் நாங்கள் சொல்லி பார்த்தோம், கேட்க இல்லை. உடனே நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நூற்றி அறுபத்தி நாலு ஒரு வழக்கு போட்டோம், மனித அடிப்படை மனித உரிமை வழக்கு நூற்றி அறுபத்தி ஆறு ஒன்று போட்டிக்கிறோம். மற்றது நானூற்றி முப்பத்தி ரெண்டு கெசட் கேன்சல் போட்டிக்கிறோம். மற்ற உறுதி சம்பந்தமான அப்படிலாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வழக்கு நாங்கள் போட்டிக்கிறோம். அந்த வழக்குக்குள்ள இவங்க எம்சி கோர்ட்டில் வழக்கு கொண்ட போட்டு உறுதி இருக்கா போமிட்டு இருக்கான்னு கேட்டு ரெண்டு மூணு வழக்குல வெளியே போட்டாங்க. அவங்க வெளியில போட்ட இருபத்தி எட்டு பேரையும் நாங்கள் அப்பீல் கோர்ட்டில் ரிவிஷன் வழக்கு போட்டிக்கிறோம், இது செய்தது பிழை அப்படின்னு. இப்போ இப்போ இன்றைக்கு இவங்க அந்த ஓர்டர் எடுத்துட்டு அளக்க வந்திருக்கிற டைம்ல நாங்கள் அந்த வழக்கு குப்பியெல்லாம் காட்டுறோம். இந்த அறிக்கை ரிவிஷன் வழக்கு இருபத்தேழு பேருக்கும் போட்டிக்கணும். ஆனால் எங்களுக்கு எங்களோட லோயர் ஆலோசனைப்படி அவங்களுக்கு இந்த எம்சி இந்த என்ன ரிவிஷன் வழக்கு முடியும் வரைக்கும் அவங்களுக்குள்ள போகல, அது அவங்களுக்கு எல்லாம் பிரிக்கிறதுக்கு. ஆனால் அவங்க சொல்றாங்க அதை நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அவங்களுக்கு தடை உத்தரவு. தடை உத்தரவுன்றது வந்து ரெண்டு வழக்கு மூணு வழக்கு போய் அவங்க விசாரணை செஞ்சு தீர்ப்பு தருவாங்க. உடனே வழக்கு ஃபைல் பண்ணணும்னு தர மாட்டாங்கன்னு நாம வாதாடினா அவங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எங்களுக்கு இப்போ எங்களுக்கு தடை உத்தரவு தாங்க, இல்லாட்டி நாங்கள் போடுவோம்னு சொன்னா என்ன சொல்றேன்னு தெரியல. அவங்களோட பேச்சுவார்த்தை செய்யக்கூடிய வழியில அவங்க வாராங்களே இல்லை, அவங்க நாங்கள் எல்லாம் போட போறோம்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது ஒரு அநியாயம், இது உண்மையிலே அநியாயம். இது வந்து நாற்பது வருஷமா அந்த வாழ்வாதாரத்துக்குரிய ஒரு நிலம்தான் இது. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, நாற்பது வருஷங்களை தாண்டி எண்பதாம் ஆண்டுல இருந்து வரி கட்டப்பட்ட ரிசிப்ட்லேருந்து வச்சிருக்கோம். எல்லாம் நாங்கள் சுப்ரீம் சார்பில் போட்டிக்கணும்.
இதெல்லாம் அவங்க கணக்கே எடுக்காம அந்த கம்பெனிக்கு இதை கொடுக்கறதுக்காகத்தான் இவங்களோட முழு இதையும் செய்கிறாங்க. மக்களை வெளியே போடுற ஐடியா அவங்களுக்கு. ஆனால் இதை மக்களுக்கு கடைசி வரையும் யாரும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள போறதில்லை இல்லை. இது மக்களுக்கு ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும். இவ்வளோ காலம் விவசாயம் செஞ்சு வந்த அந்த காணி மக்களுக்கு உண்மையிலே இது இவங்களுக்கு நியாயமான தீர்ப்பு, இந்த மக்களுக்கு இந்த காணி கிடைக்கணும்னு தான் எங்களோட போராட்டம். ஆனால் அவங்க அதை பறித்து ஒரு கம்பெனி கொடுக்கொண்டது பாருங்க. அரசாங்கமும் சொல்லுது எக்காரணம் கொண்டு நாங்கள் விவசாய நிலத்தை நாங்கள் மக்கள்கிட்ட எடுக்க மாட்டோம், அவங்களுக்குரிய ஆதாரம் எல்லாம் கொடுப்போம் அடிக்கடி சொல்றாங்க. இப்ப நேற்று முன்னாத்தும் விவாதிச்சாங்க பார்லிமெண்ட்ல. அப்படி அவங்க சொல்ற நேரம் இப்ப இவங்க வந்து இங்க செய்யறாங்கன்னா இது அரசாங்கத்துக்கு இதை தடுக்க இயலாதான். அரசாங்கத்துக்கு உடனடியாக தடுக்கணும். இது மக்களோட விவசாய நிலம் வந்து வடிவா காட்டி இருக்கிறது. ரெண்டு சீசன் வெள்ளாமை செய்கிறோம், ஒரு சீசன் வெள்ளாமை செய்கிறோம், வேற வகை வத்த செய்கிறோம், சோளம் செய்கிறோம், இவ்வளோத்தையும் காட்டி இது மக்களோட வாழ்வாதாரத்தில் அரசாங்கமும் இதை பார்க்காம இருக்குன்னா இதுல என்ன அர்த்தம் ஒன்று ஒன்று விளங்குது இல்லை. அவங்க சொல்றாங்க நாங்கள் உங்களுக்கு இதை பெற்று தருவோம்னு தான் இப்பயும் சொல்றாங்க. ஆனால் இவங்களை தடுத்தா தான் இதுல எங்களுக்கு நம்பிக்கை. இதை தடுக்காம இவங்க எல்லை போட்டு போனது பிறகு இது எங்களுக்கு உண்மையான ஒரு நம்பிக்கை ஒன்று வராது. என்ன நடக்கும்ன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
මොකද්ද වෙන්නේ? සස්පෙන්ඩ් වෙනවා.
අපි දන්නේ එයා කියන්නේ එහෙම නෙවෙයි.
හරිද?
දුන්නාට පස්සේ කියලා නෑ. මේ ඉවර වෙනකම් මේ විසි අට දෙන දෙනක ඇතුළට යන්න බෑ කියලා කියනවා.
නෑ, එහෙනම් ඕඩර් එකක් ගන්න එපායි.
ඒක දන්නේ. කතා කරන්න තිබ්බනේ.
මෙන්න මේ දවස් උසාවියෙන්
නෑ එයා සුපිරි උත්සාහයේ ලෝයර් කෙනෙක් සර් කතා කරන්න තිබ්බා සර්ට.
ලොකු ලෝයර් ලෝයර් ඔයා ලෝයර් නැද්ද?
සර්ට කතා කරන්න තිබ්බනේ බෑ කියනවනේ. මං කිව්වනේ එයා කැමති නෑ කියලා. දැන් හරියට ඔය නෑ අහන්න ඕනේ.
නෑ, ඒක තමයි.
මේක නෑ අපිත් දන්නේ නෑ.
ඒකට ඒක තමයි.
අපිට වඩා සර් දන්නවා.
ඒ කියන්නේ මෙහෙමනේ.
එතකොට සර්ට අහන්න පුළුවන් සර් මෙහෙම එකක් තියෙනවා මො කොහොමද සර් කියලා අහුවොත් එයා විස්තර තේරුම් කරලා කියයි.
නෑ, ඒක තමයි. මෙන්න මේ දවස් වෙනකන් යන්න එපා කියලා තහනම් නියෝගයක් ගන්නවා. එතකොට තමයි යන්න බෑ.
තහන මෙහෙමනේ. එයා කියනවා මම ඒක ඇහුවා. එයා කියනවා තහන නේ කිය මොනවද? දැන් ඇපීල් කරලා තියෙනවා. එක නඩුවක් ගිහිල්ලා තියෙනවා.
එහෙම බෑ.
දෙවෙනි එක ඩේට් කියලා තියෙනවා දෙවෙනි හයවෙනි මාසේ දෙවෙනි එක.
ඉතින් ඉතින් ඒ තහනම් නියෝගයක් මෙහෙමනේ.
ඒක තමයි තීන්දුව කියන්නේ. ඒ තීන්දුව ආව නම් සමහර වෙලාවට වරායට ආවොත් අපිට කතා කරන්න බෑ.
ඉහළ ඉහළ උසාවියේ ඉහළ උසාවියෙන් තහනම් නියෝගයක් මේකට විරුද්ධ දුන්නා නම් ඒ තීන්දුව දීපු දවසම අපිට ෆැක්ස් කරනවා.
අපිට කතා කරන්න බෑ. ඒක අපි සාධනක ඉන්න ඕනේ. හරි දෙන්න ඉස්සර ඉතින් නඩු යන දෙවෙනි දානේ තියෙන්නේ.
නඩුව යනවා කියලා ඒක අදාළ නෑ.
දෙවෙනි දානේ නඩු තියෙන්නේ. අපි දන්නේ නෑ අපි දන්නේ නෑ. පොඩ්ඩක් කතා කරන්න තිබ්බනේ. ඈ පොඩ්ඩක්.
නඩුව යනවා කියලා නවත්තන්න
වාරණයක් ගන්න ඕනේ.
ඔව්. නෑ ලෝයර් කෙනෙක් කතා කරන්න තිබ්බනේ ඉතින්.
ආයි එங்களுக்கு போறாரு லோயர் தான் சொல்றாரு.
ආ
අහන්න අතුරු තහනම් නියෝගයක් ගත්තද කියලා. එච්චරයි.
ඔව්. සුප්‍රීම මේ රිවිෂන් එක දාලා තියෙන නිසා ඇපල් උත්සවය දාලා තියෙන්නේ. ඒකෙන් මේගොල්ලන්ට මේගොල්ලන්ට තීන්දුව වුණා ඒක ප්‍රශ්නයක් නෑ කිව්වේ. ඔව්. ඒ වෙනකන් ඇතුළේ එන්න වේ තානම්.
එහෙනම් තහනම් නියෝගයක් පෙන්වන්න ඉතින් මට.
නෑ පෙන්නන්න ඉතින් නඩු යනකොට ඉතින් කොහොමද පෙන්නන්නේ?
බලන්න. නඩු ඒක ඒකනේ ඉතින්
නඩුව
නඩු නඩු යනකොට මේවා කරන්න පුළුවන්ද?
තීන්දුවක් නෑ නේ නේද? ඉතින් නඩුව යනකොට නවත්තන්න බෑ.
ඒ තීන්දුවක් ගන්න.
ඒ කියන්නේ
නෑ එයා කියනවා එහෙමනම් මේගොල්ලන්ට එක නඩුවක් දාලා ඔක්කොම එළියට දාන්න තිබුණා.
ඔයාක
ඇයි මාස තුන හතරක් ගියේ? එක නඩු දෙවෙනි තුන්වෙනි හතරවෙනි එකම ඒගොල්ලෝ දාලා දෙන්නේ. ඒ වගේ ඒගොල්ලෝ ඔව් හයි කෝට් එක එහෙමයි.
හයි කෝට් එක
දැන් ඒකයි දෙකයි ඉවර වෙලා තුන්වෙනි එක දාලා තියෙනවා විවාදයි මේ තීන්දුවයි කියලා. එතකොට දෙවෙනිදා සමහරවිට මේ පැත්තට දෙයි නැත්තම් වරායට දෙයි.
නෑ. හරි ඉතින් ඒක තමයි. තීන්දුව දීලා නෑ නේ කියන්නේ.
ඒ වෙනකන් ඒ ඒ ඊට ඉස්සර එන්න බෑ කියලා ඉතින් ලෝයර් කියනවා. ඉතින් අපි දන්නේ නෑනේ.
ලෝයර් ලෝයර් ඒ ලොකු ලෝයර් ලැන්නේ ලෝයර් පොඩි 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 අය කියලා ලොකු
ලෝයර් කෙනෙක් කියනවා ඉතින්. ආ එයා සුපිරිම උසාවිය කියන්නේ කියලා කියනවා. අපි දන්නේ මොනවද කියලා. ඒක ඉතින් අපි පොඩ්ඩ අහනවා මොනවද මේ විස්තරය කියලා. ඒ කියන්නේ ඊයේත් කිව්වා ආ රිවිෂන් බෝඩ් එක.
ලිඛිතව නියෝගයක් තියෙනවනේ මහත්තයා. ලිඛිතව නියෝගයක්
රිවිෂන් කෝට් එකේ කෝට් සර් ලෝයර් නියෝග
ඔව් இல்ல கோர்ட் வராது. ஒரு ஒரு தவணை போட்டு ரெண்டாவது தவணை மூணாவது தவணை ஆறாம் மாசம் ரெண்டாம் தேதி விவாதம்.
இல்ல, உடனே வராது.
அது வந்து அப்பீல் பண்ணிக்கிறது. இருபத்தெட்டு பேர் வெளியே போட்ட எம்சிஆல வெளியே போட்டாங்களுக்கு எம்சிஆல வெளியே போட்டாங்களுக்கு அப்பீல் கோர்ட்ல போட்டிருக்கு.
இப்ப உங்களுக்கு எதிராக போட்டா உங்களுக்கு
இது பிளான்டி வெளியே போட்டது பிளான்டி.
ஓ இப்ப உங்கள் இப்போ இதுக்கு ஆஜராகுனாலே உங்களுக்கு அவசரமா அவசரமா நடத்த இயலாது.
ஓ சார், ஓ சார், ஓ ஓ
මොකද්ද වෙන්නේ? සස්පෙන්ඩ් වෙනවා. හරිද?
ඉදන්නේ එයා කියන්නේ එහෙම නෙවෙයි. දුන්නාට පස්සේ කියලා නෑ. මේ ඉවර වෙනකම් මේ විසි අට දෙන දෙනක ඇතුළට යන්න බෑ කියලා කියනවා.
නෑ. එහෙනම් ඕඩර් එකක් ගන්න එපායි.
ඒක දන්නේ කතා කරන්න තිබ්බනේ නෑ.
මෙන්න මේ දවස් උසාවියෙන්
එයා සුපිරි උසාවියේ ලෝයර් කෙනෙක් සර් කතා කරන්න තිබ්බා.
ලෝයර් ලෝයර් ඔයා ලෝයර් නැද්ද?
සර්ට සර්ට කතා කරන්න තිබ්බනේ බෑ කියනවනේ. මං කිව්වනේ එයා කැමති නෑ කියලා. දැන් හරියට ඔය නෑ අහන්න ඕනේ.
නෑ ඒක තමයි.
මේක නෑ අපිත් දන්නේ නෑ.
ඒකට ඒක තමයි.
අපිට වඩා සර් දන්නවා.
ඒ කියන්නේ මෙහෙමනේ.
එතකොට සර්ට අහන්න පුළුවන් සර් මෙහෙම එකක් තියෙනවා මො කොහොමද සර් කියලා අහුවොත් එයා විස්තර තේරුම් කරලා කියයි.
නෑ ඒක තමයි. මෙන්න මේ දවස් වෙනකන් යන්න එපා කියලා තහනම් නියෝගයක් ගන්න ඕනේ. එතකොට තමයි යන්න බෑ.
තහන මෙහෙමනේ. එයා කියනවා මම ඒක ඇහුවා. එයා කියනවා තහන නේ කිය මොනවද? දැන් අපීල් කරලා තියෙනවා. එක නඩුවක් ගිහිල්ලා තියෙනවා.
එහෙම බෑ.
දෙවෙනි එක ඩේට් කියලා තියෙනවා දෙවෙනි හයවෙනි මාසේ දෙවෙනි එක.
ඉතින් ඉතින් ඒ තහනම් නියෝගයක් මෙහෙමනේ.
ඒක තමයි තීන්දුව කියන්නේ. ඒ තීන්දුව ආව නම් සමහර වෙලාවට වරයට આવොත් අපිට කතා කරන්න බෑ.
ඉහළ ඉහළ උසාවියේ ඉහළ උසාවියෙන් තහනම් නියෝගයක් මේකට විරුද්ධ දුන්නා නම් ඒ තීන්දුව දීපු දවසම අපිට ෆැක්ස් කරනවා.
අපිට කතා කරන්න බෑ. ඒක අපි සද්දමක ඉන්න ඕනේ. හරි දෙන්න ඉස්සර ඉතින් නඩු යන දෙවෙනි දානේ තියෙන්නේ.
නඩුව යනවා කියලා ඒක අදාළ නෑ.
දෙවෙනි දානේ නඩු තියෙන්නේ. අපි දන්නේ නෑ අපි දන්නේ නෑ. පොඩ්ඩක් කතා කරන්න තිබ්බනේ.
නඩුව යනවා කියලා ඒක නවත්තන්න
ඈ ඔව්.
වාහනයක් ගන්න ඕනේ.
නෑ ලෝයර් කෙනෙක් කතා කරන්න තිබ්බනේ ඉතින්.
ආයි එங்களுக்கு போறாரு லோயர் தான் சொல்றாரு.
ආ
ஒரு
ඔව් නෑ නෑ. දෙන්න හිටියේ.
නෑ මේ කට්ටිය දැන් අපි මං
මට කම්පැනි අදාළම නෑ. මට අදාළ වෙන්නේ රජය ආයතන.
පොඩ්ඩක් පොඩ්ඩක් ඉන්න අපි කියන්නේ. මේකේ අපීල් කෝට් එකෙන් අපේ අපීල් කරලා තියෙන්නේ.
நீ அது எல்லாமே ஒன்றும் இல்லை, நான் விடுவோம் කරදර කරන්නේ කිසිම කරදර නෑ.
ඇපීල් කරාට ඇපීල් කෝට් එකෙන් අපිට ස්ටේ ඕඩර් එකක් දෙන්න ඕනේ.
කොම්පැනි කට්ටිය ආවනම් කරදරයි.
දුන්නොත් තමයි අපිට නවත්තන්න පුළුවන්.
விளங்கிட்டா இப்ப நம்ம அப்பீல் கோர்ட் போட்டு தானே இருக்கோம். அதுக்கு நம்மளுக்கு ஸ்டே ஓர்டர் ஒன்று தந்ததுக்கு பிறகு தான் அவங்க வராம இருக்கலுமா? சரியா?
අර මං කිව්වේ ඔය ට්‍රාන්ස්ලේට් කරන්නකෝ.
ஆ
ආ මෙයා කිය මෙයා කිය විස්තරයක් කියන්න.
ம்.
நீதிமன்றத்துக்கு பதிவு அலுவலர் வந்திருக்காங்க.
சரி
அவங்க வந்திருக்காங்க. நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட நீதிவான கொடுக்கப்பட்ட தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்த வந்திருக்காங்க.
அப்ப கொஞ்சம் நில்லுங்க. அப்ப இவ்வளவு சரி வராய வரட்டும், அளந்துட்டு போகட்டும், விஷயத்தை முடிக்கட்டும். இந்த இது செய்யப்படும்.
ரெஜிஸ்டர் வரட்டும், வராண்ட பாருங்க.
අර මේක පැහැදිලි කරන්න කො.
இவ்வளவு ஆக்கள் என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
හරි. ඕක පැහැදිලි කරලා ඉන්නකෝ විස්තර ටික.
ம் கொஞ்சம் இருங்க, அவன் சொன்னதுக்கு பிறகு.
விளங்குது இல்லை? அது விளங்குது. நீங்க விஷயத்தை முடிங்க,
அப்போ கோர்ட் ஆர்டர் இது பண்ண வந்ததால் அதில்
ஆ
விஷயத்தை முடிங்க.
இடையூறு இல்லாமல் இது வந்து மேலதிகமான தேவை இருந்தால் இப்போ நாங்கள் வரையக்கூடிய இடம் வந்து தானே கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ஆ ஆ
வராய்க்கு பாரம் கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் மேலதிகமாக
அந்த வர அவர்
ஓ
வராயோட பேசிக்கலாம்.
அவர் கொம்மணியா வந்து வந்து விசாரிச்சார்.
அவர் அவர் அந்த இருக்கு, அவர்
அந்த
මේ සර් මේකට කොම්පනි කට්ටිය මොකටද එන්නේ?
அப்படிண்டா இந்த அந்த இருக்கு, அவர் அவர் அவரோட கதை.
නෑ කම්පැනි එකට මං ඊට පස්සේ ඇවිල්ලා ඉන්නවා නම් එට යන්න කියන්න.
වරාය කට්ටිය
இன்னும் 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 அரை இன்னும்
ඉන්නවා, කට්ටිය ඉන්නවා. කට්ටිය දෙන්න යන වරාය කට්ටිය ඔබතුමා යන්න
අපි දන්නවා.
ஓ යන්න මේ இங்க பாருங்க, යන්න
මේ ඉන්නවා අපේ පොලිස් කට්ටිය ඔක්කොම යන්න.
නෑ හරි හරි පොඩක් පොඩක් ඉන්න.
ගිහලා බඩේ කරන්න.
ඔව් වැඩේ කරන්න.
බරකණ්ඩ කොම්බනේ කටියාව නම් යන්න දෙන්න.
හරි පොඩක් ඉන්න පොඩක් ඉන්න පොඩක් ඉන්න
කරදරේ.
ඕ
පොඩක් ඉන්න.
මේ
அப்படியோ இல்லாட்டி இவ்வளவு
ඕ
ඔය මහත්තයා නම් සර් අපිට වරාය වරාය කට්ටිය ආවොත් ඒකේ අපිට කිසිම ප්‍රශ්නයක් නැහැ.
நாங்களுக்குள்ள டீ குடிக்கிறோம். அதுக்கு பிறகு அரசாங்கம் நாங்கள் இடத்த விட்டு போறோம்.
ඕ යන්න කියන්න.
කොම්පනි කට්ටිය එන්න එපා කියන්නේ.
உங்களோட வேலையை பாருங்க, நீங்க போங்க.
හරි ඔයාලා
உங்களோட வேலையை போங்க, நீங்க போங்க.
ආ හරි හරි.
හරි ගමේ කට්ටිය මෙහෙට එන්නකෝ.
வரைய கட்டியாண்டு
වරාය කට්ටිය යන්න.
போங்க.
ගමේ කට්ටිය මේ මේ ඌරා කලින් කියලා வாங்க. ඌරා කලින් කොම්පනි ආකලන්න කොට. ආ හරි සර්, thank you. நீங்க වරාය අල්ල நீங்க
நீங்க அங்கே பின்னுக்கு போங்க.
නෑ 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 මෙයා වරාය නෑ. වරාය නෑ මෙයා. සර් සර් බොරු කියන්න එපා. මෙයා වරාය මෙයා කොම්පනි කට්ටිය. කොම්පනි කට්ටිය. නෑ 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 නෑ.